மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
ஒரு புது தன்னம்பிக்கையும் புது தைரியமும் புது தெம்போடும் பல முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். குறிப்பா இந்த வருஷத்தினுடைய தொடக்க காலம்னு சொல்லக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதியே, சித்திரை மாதம் 28ஆம் தேதியே புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். புதிய காதல் கும்பராசிக்கு மலரக்கூடிய சூழ்நிலைகளை தரும். 8ல் இருக்கக்கூடிய கேது விலகிறதுனால கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். இப்போ 9 குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா ஒரு பெரிய எதிர்பார்த்திராத ஒரு திருப்பம் இந்த வருஷத்துல அவங்களுக்கு மே 11க்கு பிறகு நடந்தே தீரும். ரொம்ப முக்கியமா உடலை பார்த்து கொள்வது மிகச்சிறந்தது. உடலை பார்த்து கொள்கிறார்களோ இல்லையோ, மனசை பார்த்துக்கணும். குரு சந்திர யோகம் இருந்து குரு ராசியை பார்த்தாலும் ராகு வரார். ராகுவும் சந்திரனும் சேரும் பொழுது சந்திர கிரகண தோஷம் வரும். ஒன்னே ஒண்ணுதான் குழந்தைக்கு சொல்ற மாதிரி, உடலையும் மனதையும் எந்த விஷயம் பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தயவு செஞ்சு செய்யாம விடுங்க. அது உங்க மனசாட்சிக்கு தெரியும், உங்க உடம்பை பாதிக்கிறது எது, உங்க மனசை பாதிக்கிறது எதுன்னு.
கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த தமிழ் சித்திரை புத்தாண்டு அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலாபலன்களை தர இருக்கு?
ஸோ கும்பராசிக்கு இந்த வருஷத்தோட தொடக்கத்திலே ஒரு மிகப்பெரிய மனநிறைவு இருக்கு. அவங்களுக்கு ஜென்ம சனி விட்டு விலகிறாரு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி விலகிறதுனால மன இறுக்கம், மனப்பதட்டம், மனநோய் எல்லாமே அவங்களுக்கு விலகும். பல பேர்த்துக்கு குடும்பத்துக்குள்ள வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே நிம்மதி இல்லை, சந்தோஷமே இல்லை, பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது, எங்கேயாவது கிளம்பி போயிடலாமா அப்படின்லாம் கும்பராசிக்காரர்கள் இந்த 3 வருஷமாக பல பேர் புலம்பிட்டு இருந்திருப்போம். ரொம்ப டெப்ரெஸ்டாக இருந்திருப்பாங்க, ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பட் அந்த ஜென்ம சனி அவங்கள விட்டு போகிறதுனால அது எல்லாத்துக்கும் அவங்களுக்கு கடவுள் ஒரு விடியலை கொடுப்பார். ஒரு புது தன்னம்பிக்கையும் புது தைரியமும் புது தெம்போடும் பல முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். குறிப்பாக இந்த வருஷத்தினுடைய தொடக்க காலம்னு சொல்லக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதியே, சித்திரை மாதம் 28ஆம் தேதியே குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால அந்த குருவினுடைய பூரண பலன் கும்பராசிக்கு இருக்கு. அற்புதமா ராசியே குரு பார்க்கிறார். இப்போ ராசியை குரு பார்க்கும் பொழுது குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்துறார். திடீர்னு ஒரு எதிர்பார்க்காத பெரிய ஒரு ஜாக்பாட் கும்பராசிக்கு உண்டு. திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு பெரிய பணவரவு வரப்போகுது. உனக்கு வேலையே கொடுக்க மாட்டேன்னு சொன்ன இடத்துல டபுள் ப்ரமோஷனோட கூப்பிட்டு நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க, இதை ஜாயின் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்குற இடத்துக்கு கும்பராசிக்கு கடவுள் ஒரு பீரியடை கொடுப்பார். பல வருடமாக குழந்தைக்காக வைத்தியம் பார்த்து மருத்துவ செலவுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சத்தியமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த காலத்தில் பிள்ளைகளால் பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பெரிய பெரிய உச்சத்தை அடையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தும் கும்பராசிக்கு. அதே மாதிரி குறிப்பாக பார்க்கும்பொழுது பார்த்தா ராசியில ராகு வராரு, ராசிக்கு 7வது இடத்துல கேது வராரு. ஏப்ரல் 28ஆம் தேதி அந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் பட்சத்தில் புதிய உறவுகள் அறிமுகமாவார்கள். புதிய காதல் கும்பராசிக்கு மலரக்கூடிய சூழ்நிலைகளை தரும். 8ல் இருக்கக்கூடிய கேது விலகிறதுனால கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும். பணம் வாங்கி ரொம்ப நாளாக கொடுக்க முடியல, கடன் வாங்கிட்டு என்னால் அடைக்க முடியாமல் இருந்துச்சு, ஒரு லோன் போட்டு கட்ட முடியல, லோனை அடைக்கிறதுக்கு இன்னொரு லோன் எடுத்து அதில் ஒரு தேவையில்லாத பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் அந்த கடனை படிப்படியாக கண்டிப்பாக அடைத்தே தீருவீர்கள். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அவங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல பாசிட்டிவான தீர்ப்பை கடவுள் கொடுப்பார். அதே மாதிரி கும்பராசிக்கு 9வது இடத்தை குரு நேரடி பார்வையாக பார்க்குறாருங்க. இப்போ 9 குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்பார்த்திராத ஒரு திருப்பம் இந்த வருஷத்துல அவங்களுக்கு மே 11க்கு பிறகு நடந்தே தீரும். கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் இந்த 5 வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தீங்க, அந்த கான்ஃபிடென்ட்டை கடவுள் உங்களுக்கு இந்த வருஷத்துல கொடுப்பார். பூர்வீக சொத்து பத்து சிக்கல்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது சரியாயிடும். பூர்வீகத்தில் வேற ஏதாவது ஒரு தொல்லை இருந்துச்சு, என்னால் உட்காரவே முடியல அந்த வீட்டிலன்னா கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோடு ஒன்று சேருவீங்க. வீட்டை விட்டு நான் இருக்கேன், ஊரை விட்டு இருக்கேன், நாட்டை விட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்கெல்லாம் ஒத்துமையாக ஒரு இடத்துல உட்காரக்கூடிய அமைப்பை தரும். அதே மாதிரி கும்பராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. எதிர்பார்க்காத தனவரவு வருங்க. எம்மா சம்பாதிச்சாலும் பாக்கெட்டில் 10 ரூபா இல்லைன்னு நினச்சி வருத்தப்பட்டீங்களா? இனிமேல் உங்கள் பை நிறைய காசு இருக்கும், உங்கள் பீரோ நிறைய பணம் வச்சு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. யாரையும் எதிர்பார்த்து நான் போனது இல்லைங்க, எல்லாருக்கும் நான் தான் வாங்கி கொடுத்தேன், இன்னைக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு புலம்பிட்டு இருந்தீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரியான ஒரு காலத்தை கண்டிப்பாக கடவுள் கொடுப்பார். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி விலகிறது ஒரு மிகப்பெரிய விடுதலை. இதை தாண்டி 4ல இருந்த குரு 5க்கு போகிறது ஒரு மிகப்பெரிய நல்பலன்களை தரும். ஏன்னா 4ஆம் இடம்ன்றது வனவாசம். இடம் மாறலாமா, வீடு மாறலாமா, ஊர் மாறலாமா, எல்லாம் மாறலாமான்லாம் பல எண்ணங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தது. இனிமேல் கவலைப்படாதீங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த இடத்த உங்களுக்குரிய இடமா மாற்றிடுவீங்க. எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் அந்த இடத்துல சந்தோஷம் குதூகலமும் குடிகொள்ளும். புதுசாக நகை வாங்க போகிறீங்க, புதுசாக வீடு வாங்க போகிறீங்க, புதுசாக நீங்கள் கார் வாங்குவீங்க. இந்த வருஷத்தில் புதுசாக நிறைய தொழில் பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்த போகுது இந்த காலகட்டங்களுக்கு. ஸோ 90% இவர்களுக்கு பாசிட்டிவான பலன்களைத்தான் இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ஏற்படுத்த போகிறது.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்தந்த விஷயங்கள் அவங்க கவனமா இருக்கணும்னு சொன்னா என்ன விஷயம்?
ரொம்ப முக்கியமாக உடலை பார்த்து கொள்வது மிகச்சிறந்தது. உடலை பார்த்து கொள்கிறார்களோ இல்லையோ, மனசை பார்த்துக்கணும். குரு சந்திர யோகம் இருந்து குரு ராசியை பார்த்தாலும் ராகு வரார். ராகுவும் சந்திரனும் சேரும் பொழுது சந்திர கிரகண தோஷம் வரும். இப்போ நான் வெளிப்படையாக சொல்லணும்னா தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்குள்ளே மாட்டுவாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு புதிய லவ் வரும், தேவையில்லாத தொடர்பு வரும், தேவையில்லாத பழக்க வழக்கம் வரும். இந்த 1.5 வருஷத்துல தேவையற்ற தொடர்புகள் யாரெல்லாம் அறிமுகமாகிறார்களோ அவர்களால் தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அப்போ அதில் மட்டும் தயவு செஞ்சு கவனம். குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மூன்றாவது நபர்கள்ட்ட சொல்லவே கூடாது. குறிப்பாக புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை நடந்தால் மூணாவது நபர்கிட்ட யார்கிட்ட சொல்றீங்களோ அவனே குடும்பத்தில் பிரச்சனையாக வந்து நிற்பான் இந்த காலத்தில். அதிலெல்லாம் தயவு செஞ்சு கவனமாக இருக்கணும். அப்போ பர்சனல்னு சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், தாம்பத்தியம், அந்தரங்கம்னு எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு பகிர்ந்துக்காதீங்க. புதிய உறவுகளுக்குள் சிக்கல்களை இந்த கும்பராசிக்கு ஏற்படுத்தும். ரெண்டாவது விஷயம் ஒன்னே ஒன்று தான், குழந்தைக்கு சொல்கிற மாதிரி உடலையும் மனதையும் எந்த விஷயம் பாதிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை தயவு செஞ்சு செய்யாம விடுங்க. அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், உங்கள் உடம்பை பாதிக்கிறது எது, உங்கள் மனசை பாதிக்கிறது எதுன்னு. இந்த ரெண்டுத்துல மட்டும் கவனமாக இருங்க. மற்ற எல்லாமே கும்பராசிக்கு ஒரு சூப்பரான வருஷம் இந்த வருஷம்.
கும்பராசி பெண்கள் மற்றும் மாணவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இந்த சித்திரை வருடப்பிறப்பு தர இருக்கு?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் கடின உழைப்போடு படிக்கணும் அந்த காலகட்டத்தில். அதுக்கு காரணம் ரெண்டாவது இடத்துல சனி பகவான் வருகிறார். சனின்னு சொல்லும் பொழுது மந்தக்காரகன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எவ்வளோ பீக்கில் படிக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த சனி வந்து உங்களை அப்படியே ஏதாவது ஒரு இடத்துல தடை பண்ணலாமா அப்படின்னு முயற்சி பண்ணுவார். பட் இருந்தாலும் நீங்கள் உடைந்து போகக்கூடாது. ஏன்னா அஞ்சாவது இடத்துல குரு வந்து உங்களுக்கு குரு பலனாக வராரு. அப்போ உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு 100% பலன் கிடைக்கும். என்ன கொஞ்சம் நேற்றுக்கு 10 மார்க் படித்ததை இன்றைக்கி நம்ம 100 மார்க்குக்கு கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து நீங்கள் படுக்கணும். 100 மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க 120 மார்க்குக்கு நம்ம கஷ்டப்பட்டால் தான் அந்த 100 வருன்றதை நீங்கள் புரிதலோடு படிக்கணும். ஸோ அப்படி அவர்கள் படிக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு நினைத்த விஷயங்கள் அத்தனையும் நடக்கும். கும்பராசியில் பிறந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி நான் ஒரு பெரிய இடத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்களாம் கண்ணை மூடிக்கிட்டு அப்ளை பண்ணி எழுதுங்க. சத்தியமாக நீங்கள் விரும்பிய துறையில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஸோ அதால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. கும்பராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க மனசில் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் கலங்குற விளக்கமாக நாங்கள் இருந்துட்டு கடைசியில் நாங்கள் ஏற்றி வர்ற ஏணிலாம் நல்லா இருக்கு, நாங்கள் அதே இடத்துல தானே நின்னோன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் எத்தனை பேர்த்த வாழ வச்சுங்க, எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் கைட் பண்ணி உருவாக்கி விட்டீங்க. நீங்கள் இதே மாதிரி உங்களை உருவாக்கிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய இடத்துல போய் உட்கார்றதுக்குரிய ஒரு பெரிய ஃபவுண்டேஷனை இந்த உங்களுக்கு அஞ்சாம் இடத்து குரு ஏற்படுத்தும். குறிப்பாக கும்பராசியில பிறந்த பெண் பிள்ளைகள் மிகப்பெரிய பேரோடும் புகழோடும் அந்தஸ்தோடும் கீர்த்தியோடும் நல்ல செல்வ செழிப்போடும் இந்த வருஷத்துல இருப்பாங்க. அவங்க தொடங்கக்கூடிய எல்லா காரியமும் இந்த வருஷத்துல அவங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். உடல் ரீதியா மன ரீதியா இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். ஹெல்த்தில் ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுன்னு கும்பராசி பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன் மாதவிடாய் கூட சரியா இருந்திருக்காது கடந்த காலகட்டங்களில். அந்த சிக்கல்கள் எல்லாமே சீராயிடும். அப்போ உடம்பும் மனசும் தெளிவாயிட்டா போதும், நீங்க தான் ராணி. அதனால இந்த வருஷம் கும்பராசி பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக அமையும்.
கும்பராசிக்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான கடவுள் யார்? இந்த வருடத்துல வந்து அவங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் அப்படின்னா என்ன? பரிகாரம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
கும்பராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய பாதத்தை இறுக்கமா பிடிச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய ராசியில ராகு பகவான் வந்து பிடிக்க போறார். ராகுவும் சந்திரனும் சேரும் பொழுது சந்திர கிரகண தோஷம் ஏற்படும். ஸோ பௌர்ணமி காலகட்டங்கள்ல பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச நிவேத்தியம் ஏதாவது, உங்க சுண்டலோ பச்சரிசியோ பொங்கலோ ஏதாவது ஒன்று ஸ்வீட்டோ ஒரு சாக்லேட் கூட சரி, அந்த கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு 10 பேர்த்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு உங்க கையால தானமா கொடுங்க. தானமா கொடுத்துட்டு அந்த கோவிலை சுற்றி நீங்கள் வலம் வரணும். ஒரு 9 முறை வலதுபுறமாக வாங்க, கிளாக் வைஸில் வாங்க. சுற்றி வந்துட்டிங்கன்னா சுற்றி வந்து அந்த இறைவனை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. எதுக்காக பௌர்ணமியில் வரணும்னு சொன்னால், சந்திரனுடைய ஆதிக்கம் உங்கள் மீது படும் பட்சத்தில் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய சிக்கல் சரியாகும், உங்களுடைய மனம் செம்மைப்படுத்தப்பட்டு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை அது சரியான பாதையில் கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இதை மட்டும் பண்ணணும். முடிஞ்சால் பௌர்ணமி அன்னைக்கு எம்பெருமானுக்கு ஒரு புடி வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லாட்டி ஒரு படி பால் வாங்கி அவங்களுக்கு ஒரு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்சது எதுவோ அதை நீங்கள் செய்யுங்க. இதை மட்டும் பண்ணிட்டு வந்தாலே ஒரு பெரிய வெற்றியை தரும். கும்பராசிக்காரர்களுக்கு பாத சனியாக இப்போ இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் தர்ம காரியங்களில் ஈடுபடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஏழரை சனி அவங்களுக்கு முடியலை இன்னும், இருந்தாலும் அந்த தர்ம காரியங்கள் அவர்களை மிகப்பெரிய அளவில் காப்பாற்றும். மாற்றுத்திறனாளிகள், அந்த கால்களை இழந்தவர்கள் யாராக இருந்தாங்கன்னா, ஸோ அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த ஸ்ட்ரோக் வந்திருக்கிறவங்க, அந்த பெராலிசிஸ் வந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தன்னால் ஆன உபகரணங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியமாக இருக்கும். அது 100 பேர்த்துக்கு செய்யணும்னு இல்லை, ஒரு நபருக்கு அவர்கள் செய்தாலும் சரிதான், அது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய செம்மையாக இருக்கு. ஏன்னா அந்த பாத சனி என்பது அவர்களுக்கு அந்த இடுப்பு பகுதிக்கு கீழ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் யாருக்கு இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகளை அவங்க செஞ்சாலே போதும், கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு செம்மைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு அவர்களுக்கும் சந்தோஷமும் செல்வமும் கொளிக்கக்கூடிய ஒரு நிறைவான ஆண்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனையும் கூட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.